வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
சாராய வியாபாரியினுடைய மகன் தான் இந்த TRB. ராஜா அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கண்ணு கூசுற அளவுக்கு பிரகாசமான விடுதலை கொடுத்திருக்கும் நம்மளுடைய திராவிட மாடல் அரசையும் புரட்டி போட்டு எடுத்திருக்காரு. அப்போ இந்த டயர்ஸ அப்படின்னு நீங்க நினைக்கிறது நல்லாவே கேட்குது. இந்த டயர்ஸையும் அண்ணாமலை அவர்கள் அவருடைய பாணியில சதைச்சிட்டு இருக்காரு. கோயம்புத்தூர் குசுமுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா அப்படி மாதிரி கேட்டு நம்மளுடைய நெட்டிசன்கள் அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த ஒரு ஸ்பீச்சை வெறி கொண்டு பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழக அரசியல் களத்துல ஜோக்கரா இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்கள் திமுகவிற்கு ஆதரவாக தொடர்ந்து எல்லா இடங்களுமே பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி ரீசெண்டா ஒரு இடத்துல பிரச்சாரத்துக்கு போகும்போது யாருக்கு ஆதரவாக இவர் பிரச்சாரம் பண்ண போனாரோ அந்த வேட்பாளர் பெயரை மறந்துட்டாரு. அந்த வேட்பாளர் பெயரை மறந்துட்டு திரு திரு திருன்னு முழிச்சாரு. அதை சமாளிக்கிற வகையில கேவலமா ஒரு விஷயத்த பண்ணாரு பாருங்க, கர்மம். அது பற்றியும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், தமிழக பாஜக புதுசா தேர்தல் விளம்பரம் ஒண்ணு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தேர்தல் விளம்பரம்னா இதுதான் தேர்தல் விளம்பரம். இங்க இந்த திராவிட கட்சிகள் பண்றாங்களே கிரிஞ்சு ஓவர்லோடா, உண்மையாலே எங்க அந்த விளம்பரத்தெல்லாம் இந்த மக்கள் எப்படிதான் பாக்குறாங்கன்னு தெரியல. அந்த விளம்பரத்தெல்லாம் எவன் எடுத்தானும் தெரியல. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
ஆமாங்க ஐயா, நீங்க சொல்றது 100% சரிங்க ஐயா. இன்னும் மே மாசமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இப்படி எரிஞ்சிட்டு இருக்கு. கத்திரில ஆரம்பிச்சிருச்சுன்னா நான் என்ன ஆக போறேனே தெரியலங்க ஐயா. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. அப்போ நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் திரு TRB ராஜா அவர்கள் குறித்தான சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அடே ஊபி ஊடகவாதிகளா, இதை மாதிரியான கேள்விகளா கேட்டீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வெற்றி செய்வார்னு தெரிஞ்ச இதை மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கறீங்க பாத்தீங்களா? உண்மையிலே நீங்களா கிரேட்ரா. நம்ம ஊபி ஊடகவாதிகள் கேட்ட அந்த கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அண்ணாமலையோட இந்த ஒரு பதிலை பார்த்து நம்முடைய தற்குறி ஊப்பிகள் கதறிட்டு இருக்காங்க, பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க.
சாமானியருடைய குரலை சாராய வியாபாரியினுடைய மகன் TRB ராஜா கேட்கத்தான் போறார். TRB ராஜா யார்? ஒரு சாராய வியாபாரியினுடைய மகன். அந்த குரலை ஜூன் 4ஆம் தேதி கேட்கத்தான் போறார்.
அதாவது திரு TRB ராஜா அவர்களுடைய அப்பா திரு TR பால் அவர்கள் சொந்தமா மது ஆலை வச்சிருக்காரு இல்லையா, அதுக்காக தான் அண்ணாமலை அவர்கள் சாராய வியாபாரியின் மகன் TRB ராஜா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து கண்ணுக்கூசுற அளவுக்கு பிரகாசமான ஆட்சியை கொடுத்து வரும் நம்முடைய திராவிட மாடல் அரசையும் ஊற வச்சு கசக்கு பிழிஞ்சு அடிச்சு துவைச்சு காய போட்டு அண்ணாமலை அவர்கள் சம்பவம் பண்ணியிருக்காரு. நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் எப்பொழுதும் போல திமுகவை கோத்து விடுற மாதிரி திமுக காரங்க இப்படி சொல்லியிருக்காங்க, திமுக காரங்க அப்படி சொல்லியிருக்காங்க, திமுக சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்றாங்க, இவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அண்ணாமலை கிட்ட கோத்து விட்டுருக்காங்க. எதை பத்தினா சமீபத்துல நீங்க ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க, கனடால காலை உணவு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க.
அதுக்கு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாம பச்சையா அந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. திராவிட மாடலை பின்பற்றும் கனடா நாடு அப்படிங்கிற மாதிரி உருட்டுலாம் உருட்டி இருந்தாங்க. அது குறித்தான கேள்விதான் நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரச அண்ணாமலை அவர்கள் பொளந்து தள்ளிட்டாரு. அண்ட் ஆல்சோ அந்த விவகாரத்துல இருக்கக்கூடிய ஃபேக்ட், அந்த ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறதையும் விளக்கமா சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருந்தாரு. அதை கொஞ்சம் பாருங்களேன்.
பக்கத்து மாநிலம் மட்டும் கிடையாது, கனடான்னு ஒரு நாடு இருக்குமா, அமெரிக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார நாடு கனடா. அந்த நாட்டினுடைய பிரதமர் பேரு திரு ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் 4 நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? இந்தியாவுல தமிழ்நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. இதனால பசங்க குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு அதிகமா வராங்க. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை போல நான் கனடா நாட்டிலையும் இந்த திட்டத்தை நான் அறிமுகப்படுத்த போறேன், விரிவாக்கம் செய்ய போறேன்னு கனடா நாட்டுல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்கம்மா. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டியது நம்முடைய தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள்.
நல்லா கவனிச்சிங்களா? கடைசியில இருக்க வேண்டியதுன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது எடுத்துக்காட்டாக இருக்குன்னு அவர் சொல்லல, இருக்க வேண்டியதுன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இதை பார்க்கும்போது ஜப்பான்ல ஜாக்கி ஜான் கூப்பிட்டாங்க, அமெரிக்கால மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்கன்னு ஒரு டைலாக் இருக்கும் பாத்தீங்களா, அதுதாங்க ஞாபகத்துக்கு வருது. இப்ப இந்த விவகாரத்தை குறித்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
எந்த ஊர்ல? காலை உணவு திட்டம்ங்கிறது மத்திய அரசு நியூ எஜுகேஷன் பாலிசியில 2020 நாம் சொல்லி இருப்பது. பெங்களூர் இன்னைக்கு போனீங்கன்னா இஸ்கான் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல காலை உணவு கொடுக்கறாங்க. இதே இஸ்கான் தமிழ்நாட்டுல திமுக வர்றதுக்கு முன்னாடியே இதே இஸ்கான் வந்து தமிழக அரசு கிட்ட பர்மிஷன் அப்ளை பண்ணாங்க. காலை உணவு திட்டம் சென்னை கார்பரேஷன் ஸ்கூல்ல நாங்க கொடுக்கிறோம். சோ காலை உணவு திட்டம் நீங்க ஒரிசாக்கு போங்க, பெங்காலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய NGOs பண்ணிட்டு இருக்காங்க. காலை உணவு திட்டம் ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காலையில் உட்கார்ந்து கண்டுபிடிச்ச மாதிரி NEPல நியூ எஜுகேஷன் பாலிசியில திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது காலை உணவு என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு முன்பே நம்ம நியூ எஜுகேஷன் பாலிசியில காலை உணவு திட்டத்தை கண்டிப்பாக ஒரு ஒரு மாநில அரசும் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். காரணம் எதுக்கு? டிராப் ரேட்டை, எஜுகேஷன் டிராப் அவுட் ரேட்டை குறைப்பதற்காக. இன்னைக்கு திமுக காரங்களுக்கு என்னன்னா, சூரியன் தோன்றியது 1967, கடல் தோன்றியது 1967, மனிதர்கள் தோன்றியது 1967 இல்லைங்களா? நீங்கள் நானும் ஆடை உடுத்தி கொண்டு நாகரிகமாக வாழுவது 1967னா நம்ம என்னென்ன சொல்றது?
அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி எப்பவுமே இந்த திமுக ஊப்பிகள் மற்றும் இந்த திக சப்போர்ட் பண்றவங்க, திக இருக்கக்கூடியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க பேண்ட் போட்டதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான், நீங்க சட்டை போட்டதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான், அண்ணாமலை படிச்சு IPS ஆனதுக்கு காரணம் கூட தந்தை பெரியார் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதோ தந்தை பெரியார் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நாம எல்லாருமே எழுத படிக்க கத்துக்கிட்டது மாதிரியும், அவர் வரத்துக்கு முன்னாடி நம்ம யாருக்குமே எழுத்தறிவு படிப்பறிவு எதுவுமே இல்லாத மாதிரியும் தான் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. நம்ம தமிழகத்துல பல நூறு வருடங்கள் பழமையான கோவில்கள்லாம் இருக்குங்க. ஆனா இவங்க பாருங்க, தந்தை பெரியார் வந்ததுக்கு அப்புறமா தான் எழுத படிக்கவே இவங்க கத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த கோயிலை எப்படி கட்டியிருப்பாங்க, அந்த கோயிலுடைய கல்வெட்டுகளை எப்படி அவங்க செதுக்கியிருப்பாங்க? தந்தை பெரியார் அவர்கள் வரத்துக்கு முன்னாடியே எல்லா துறையிலுமே சிறந்து விளங்கினவங்க தான் நம்ம தமிழர்கள். அவ்வளவு எங்க நம்ம காஞ்சிபுரம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் எஜுகேஷன் ஹப்பா இருந்தது. பல நாடுகள் இருந்து, பல உலக நாடுகள் இருந்து, பல மாநிலங்கள் இருந்து எல்லாரும் இங்க வந்து படிச்சாங்க. அந்த அளவு கல்வியில சிறந்து விளங்கிய ஒரு நகரம் தான் காஞ்சி. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, தந்தை பெரியார் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்களாம் படிச்சீங்க, தந்தை பெரியார் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்களா எழுதுறீங்க, தந்தை பெரியார் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க சட்டை போட்டீங்க, பேண்ட் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமாங்க? காலை உணவு திட்டம் அப்படிங்கிறதே மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. அவங்க கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ல தான் இது எல்லாமே நடக்குது. ஆனா நம்மளுடைய திராவிட மாடல் அரசு என்ன சொல்றாங்க, இது நாங்க கொண்டு வந்தோம், இது எங்களுடைய சொந்த காசுல இருந்து இதெல்லாம் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. வழக்கம் போல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அந்த ஸ்டிக்கரை தான் அண்ணாமலை அவர்கள் பிச்சு எரிஞ்சிருக்காரு. அடுத்ததாக முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில இருந்து கொண்டே அவர் இந்த அரசியல் வேலைகள்லாம் பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, அது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்ன பதிலாம் கேட்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இவ்வளவு விஷயத்த இவர் சொல்றாரு, அப்ப எதுக்கு இவர் பெரிய அளவுல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காரு அப்படின்னு மாதிரி தான் கேட்க தோணுது. ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க பாருங்க.
கோவையினுடைய திமுக தேர்தல் களத்தை செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து இயக்கி வருவதாக ஒரு பார்வை கருத்து.
உண்மைதான், உண்மைதான்.
உண்மையிலே அப்படிதான் இருக்கா? நீங்க
இந்த கரூர் கம்பெனி என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டாங்க. ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் டெய்லி போன்ல பேசுறாரு, இயக்குறாரு, கதை திரைக்கதை வசனம் எழுதுறாங்க. TRB ராஜாக்கு அவர் தான் கதை திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்துட்டு இருக்காரு, இதை செய்ய அதை செய்யன்னு. TRB ராஜா அவர் சொன்னதை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பட் இந்த டைம் என்ன கதை திரைக்கதை வசனம் எழுதினாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இன்னைக்கு திமுக என்னன்னா, ஜெயிலிலிருந்து ஒருத்தர் கதை திரைக்கதை வசனம் எழுதணும், அதை இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் செய்யணும், இங்க வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். என்ன நடந்தாலும் கூட நான் தான் முதல்ல இருந்து சொல்றேனே பாருங்கன்னா, தங்க சுரங்கத்தையே நீங்க கொட்டினா கூட, இந்த முறை கோயம்புத்தூரிலே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி.
திமுக இந்த தங்க சுரங்கத்தையே கொட்டினாலும் மக்கள் திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டாங்க, பாஜக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. பாருங்க, திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருந்ததுன்னா, அவரு சிறையில இருந்து கொண்டே இந்த மக்களவை தேர்தலை ஹேண்டில் பண்ணுவாரு. அவர் சொல்லிதான் திரு TRB ராஜா அவர்கள் எல்லா வேலையும் செய்யறாரு, அவர் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை தான் இப்படிதான் இவர் எங்க எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இவ்வளவு விஷயத்தை இவர் சொல்றாரு இல்லையா, அப்புறம் எதுக்கு இவர் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இருக்காருன்னு தெரியல. இவர் நினைச்சாருன்னா நடவடிக்கை எடுக்கலாம் தானே, மத்திய அரசு மூலமா இந்த இடி மூலமா ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கலாம் தானே. ஆனா ஏன் அண்ணாமலை அவர்கள் எதுவுமே செய்யாம இருக்காருன்னு தெரியல. ஒரு வேளை அவர் வெளியில சொல்லல போல, பின்னாடி அதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருப்பார் போல, தெரியல. அவர் அது மாதிரி பண்ணாலும் பண்ணலாம். ஏன்னா முன்னாள் IPS, அவருக்கு நாம சொல்லணுமா? அவருக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாதா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ணணுமோ அதை அவரு பின்னாடி பண்ணிட்டு தான் இருப்பாரு. இதுல நம்மளுடைய AIADMK டயர்ஸ்களை அண்ணாமலர்கள் வச்சு செஞ்சிருப்பாரு. ஒட்டுமொத்தமா எல்லா டயருக்குமே அப்படியே கொளுத்தி விட்டுருப்பாரு. இது கொஞ்சம் பாருங்களேன், செம ஃபன்னா இருக்கும்.
வந்து பாஜக, தமிழக காவல்துறை பாஜக நிறைய சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி அதிமுக வேட்பாளர்கள் குற்றம் சாட்டி முந்தா நாள் மறியல்லாம் பண்ணாங்க.
யாரை மறியல் பண்ணாங்கன்னா எம்டி காரை சுற்றி உட்காந்து டயரை சுற்றி உட்காந்து மறியல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஏதோ ஒரு பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன், நம்முடைய எம்டி வெஹிக்கிள் பின்னாடி வந்துட்டு இருக்கு, நான் ஜீப்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க எம்டி வெஹிக்கிளை போய் டயரை சுற்றி உட்காந்து 10 பேர் ரோட்ல படுத்திருந்தா நான் என்னென்ன பண்ண முடியும்? காவல்துறைக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் பாயிண்ட் 5 பாயிண்ட் முன்னாடி இருக்கு. ஒரு வண்டிக்குள்ள வேட்பாளர் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாம வண்டியை சுத்தி வளைச்சா நான் என்ன பண்ண முடியும்? அந்த பகுதியில நான் இல்லை, நான் இன்னொரு பகுதியில் இருக்கேன். ஓப்பன் ஜீப்ல பிரச்சாரம் பண்றேன். என் வண்டி எனக்கு பின்னாடி 5 கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்கு. ஸோ ஆமா, டயரை சுத்தி தான் உட்கார்ந்தாங்க, டயரை சுத்தி தான் உட்கார்ந்தாங்க. ஏன்னா வண்டியில 4 டயர் இருக்கு, டயரை சுத்தி உட்கார்ந்தாங்க. இதுல என்னென்ன இருக்கு? உண்மை தானே சொன்னேன். அதுல கீழே படுத்து 2 பேர் புரண்டுகிட்டு இருந்தாங்க, 2 பேர் எந்திரிச்சாங்க, 2 பேர் சுத்தி சுத்தி வந்தாங்க. நாங்க வேட்பாளர் வண்டியை சிறை பிடிச்சிட்டாங்க. ஆனா வேட்பாளர் தான் உள்ள இல்லையே, அவர் 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஜீப்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நான் யாரையும் சொல்லனே, நான் அண்ணாமலை எப்படி பேசுவானோ அப்படி பேசுறேன். இதுல அர்த்தத்தை நீங்க எடுத்துக்கணும். நன்றிங்கண்ணா.
இதுதான் இந்த கோயம்புத்தூர் குசுமுன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அது இதுதான். நீங்க இது வந்து குறியீடா சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஊபி ஊடகவாதி கேட்கிறாரு. குறியீடுலாம் கிடையாதுங்க, நான் எப்பவுமே சொல்ற மாதிரிதான் சொல்றேன், நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க, எப்படி செய்தி போடுறீங்களோ போடுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. இதை மாதிரி அண்ணாமலை சொன்னா சோசியல் மீடியால என்ன நடக்கும்? கண்டிப்பா அண்ணாமலை டயர்னு குறியீடாதான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாருமே இந்த நெட்டிசன்கள் எல்லாருமே இந்த டயர்ஸ்களை வெறுப்பேத்துற மாதிரி இந்த வீடியோவை பர்டிகுலர் இந்த ஒரு கிளிப்பிங்கை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டயர்ஸ்கள் ஊபிஎஸ்கள் சொல்லிட்டு இதுங்க எல்லாம் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்குங்க. அடுத்ததா பார்க்க போறது பொலிட்டிக்கல் ஜோக்கர் கமல்ஹாசன் அவர்களை பற்றி தான். கமல்ஹாசன் அவர்களுக்கு திமுக இந்த முறை சீட்டு தரல, ஒரு சீட்டு கூட தரல. நீ வேணா தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு நான் உனக்கு அப்புறமா ராஜ்யசபா தரேன் அப்படி மாதிரி திமுக சொல்லியிருக்காங்க. இந்த டீலிங் நல்லா இதே சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்கள் அந்த டீலிங்க்கு ஓகே சொல்லிட்டு இப்போ எல்லா இடங்களுக்குமே இந்த பிரச்சாரம் பண்றதுக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. இந்த ஊப்பிகள் கூட இந்த அளவு முட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் கொடுக்குறாரு பாருங்க முட்டு, முரட்டு முட்டா குத்துனுங்கிறாரு. இப்ப ரீசெண்டா திமுக எம்பி திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு ஆதரவாக நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிருந்தாரு. பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு. இந்த ஊப்பிகளோட முரட்டுத்தனமா முட்டு கொடுத்தாருன்னு சொன்னல, அப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு. நடுவுல என்னாச்சுன்னு தெரியல, நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் திமுக வேட்பாளருடைய பெயரை மறந்துட்டாரு. திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவருடைய பெயரை மறந்துட்டு பேந்த பேந்த முழிக்கிறாரு. அதை சமாளிக்கிறதுக்காக ஒரு விஷயத்த பண்ணாரு பாருங்க, உண்மையாலேயே கேவலமா இருந்தது. அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
சின்னம் உதயசூரியன் சின்னம். வேட்பாளர் சொல்லுங்க சொல்லுங்க. அதான் சின்னம் உதயசூரியன் சின்னம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அதுக்காகத்தானுங்க எல்லாமே. அது பயப்படாதீங்க, உங்க கூட தான் வரும். நன்றி. நாராயணன்.
எவ்வளவு கேவலமான பொழப்பு இல்ல கமல்ஹாசனோட பொழப்பு. நம்ம கமல்ஹாசன் அவர்கள் இந்த பிரச்சாரங்களை பேசுறாரு பாருங்க, ஊப்பிங்களே தோத்துருவாங்க. அந்த அளவு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. திராவிட மாடல்னு சொல்றாரு, புரட்சி மாடல்னு சொல்றாரு, இந்தியாவை காப்பாற்ற போகும் மாடல் இந்த திராவிட மாடல்னு சொல்றாரு, இந்தியாவே ஃபாலோ பண்ணக்கூடிய மாடல் இந்த திராவிட மாடல்னு சொல்றாரு. யோ கமலு, உனக்கு வெக்கமாவே இல்லையா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்களையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் அவ்வளோ மோசமா கேவலமா பேசிவிட்டு இப்ப வாய்ப்பூசாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஆதரவாக இப்படி தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறியே, திரையில மட்டும் கிடையாதியா, நீ தரையிலுமே நல்ல நடிகன் தான். நெக்ஸ்ட், தமிழக பாஜக இந்த தேர்தலுக்காக ஒரு விளம்பரத்தை, ஒரு புது விளம்பரத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். Enabling quality of life through Ujjwala Yojana, இலவச எரிவாயு இணைப்பால் இல்லத்தரசிகளின் வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட்டது. அப்படியே இந்த வீடியோவும் பாருங்க, உண்மையிலேயே சூப்பரா இருக்கும்.
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச LPG connection கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றியடை செய்யுங்கள். எலெக்ஷன் ஆடுனா இப்படி இருக்கணும். இதுதான் எலெக்ஷன் ஆடுன்னு சொல்லுவாங்க. நம்ம திராவிட கட்சிகள் இந்த திமுக அதிமுக இவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க பாருங்க தேர்தல் விளம்பரங்கள்னு. கிரிஞ்சித்தனமா இருக்குது. கலாய்க்கிறது, கேலி கிண்டல் பண்றது, மேடைகள்ல அசிங்க அசிங்கமா பேசுவானுங்க இல்லையா, அவனுங்கெல்லாம் கூட்டின்னு வந்து நடிக்க வைக்கிறது, லாஜிக் இல்லாம ஸ்கிரிப்ட் இல்லாம வெறும் அவதூறு மட்டும்தான் இவங்க பரப்பிட்டு வராங்க. இது வரைக்கும் இந்த திமுக அதிமுக எடுத்த விளம்பரங்கள்ல உருப்படியா ஏதாச்சும் ஒரு விளம்பரத்தை நீங்க காட்டுங்களேன். மத்தியில பாஜக 10 வருஷமா தொடர்ந்து ஆட்சியில இருக்காங்க. பாஜக ஊழல் பண்ணிட்டாங்க, பாஜக லஞ்சம் வாங்கிட்டாங்க, பாஜக அதிகாரத்தை பயன்படுத்தி இவ்வளவு பணத்தை கொள்ளடிச்சிருக்காங்க, மக்கள் பணத்தை கொள்ளடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு, நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஏதாச்சும் ஒண்ணுத்தை இவங்க சொல்றாங்களா?
இல்ல. எப்பா பார்த்தாலும் 5 லட்சம் 5 லட்சம் 5 லட்சம் சொல்லிட்டு அதே தேஞ்சி போன டேப் ரெக்கார்டை போட்டுட்டு கத்துறாங்க கத்துறாங்களே தவிர உருப்படியா ஏதாச்சும் ஒரு காரணத்தை இவங்க எடுத்து வைக்கிறாங்களா? திமுக மேடைகளை தான் அவங்க அப்படி பேசுறாங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்தாலும் அதுலயும் இதே தான் பேசி தொலைகிறாங்க. பாஜகவுடைய இந்த 10 வருஷ ஆட்சியில உங்களால குறை சொல்றதுக்குன்னு ஒரு பாயிண்ட் கூடமா கிடைக்கல. முடிஞ்சு போனா 15 லட்சம் ரூபாய் மேட்டரை தூக்கின்னு இப்போ வரைக்கும் சுத்திட்டு இருக்கீங்க. நீங்க இதே மாதிரி மக்களை ஏமாத்திட்டே இருங்க. அடுத்த 5 வருஷம் மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா 50 வருஷத்துக்கும் பாஜக தான் ஆட்சியில உட்கார போறாங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சுன்னா தயவு செய்து இந்த திமுக விளம்பரங்களை, இந்த தேர்தல் விளம்பரங்களை போய் பாருங்க. அப்புறம் அவங்க அந்த விளம்பரத்துல சொன்ன விஷயங்களை ஒரு 2 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. அவங்க எந்த அளவு பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே புரியும். இவங்க சொல்றதே பொய். அந்த பொய்ய பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஷூட் பண்றாங்க, அதை எடிட் பண்றாங்க, ப்ரொமோட் பண்றாங்க, அதை மக்கள் பார்க்க முடியாம பார்த்து தொலைக்கிறாங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கமலை மனநல மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும். தலைநகரை நாக்பூருக்கு மாற்றக்கூடிய கமல்ஹாசனை மனநல மருத்துவமனையில் அனுமதித்து அவரது மூளையை பரிசோதிக்க வேண்டும். அவர் உண்மையில் நன்றாகத்தான் இருக்கிறாரா? அவரது இடது வலது மூளை சரியாக செயல்படுகிறதா? சுய நினைவோடு தான் இருக்கிறாரா? சரியாக சாப்பிடுகிறாரா என பரிசோதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. நம்மளுடைய கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவரு தான் தலைநகரை நாக்பூருக்கு மாத்துங்கன்னு சொல்கிறாரு. அதாவது RSS வம்புக்கு இழுக்கிறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி லூசுத்தனமாலாம் பேசிட்டு வராரு கமல்ஹாசன் அவர்கள். அடுத்து பாருங்க, கருத்து சொல்லுங்க மக்களே அப்படின்னு மாதிரி போட்டுட்டு, அரசியல் கட்சியினர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் அதை தாராளமாக வாங்கி கொள்ளுங்கள். அது தவறாக இருந்தாலும் வறுமை குடும்ப சூழ்நிலை கருதி பெற்றுக் கொள்ளலாம், அது உங்கள் பணம் தான். ஆனால் பணம் பெற்றுவிட்டோம் என்பதற்காக அந்த கட்சிக்குத்தான் ஓட்டு போடுவேன் என்று இல்லாமல் நல்லவர்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கு உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய தினமலர்காரங்க போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த பதில் எதுக்காக திரு விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்லியிருப்பாருன்னா, அப்போ நம்மளுடைய ஊபி ஊடகவாதி ஒருத்தர் திரு விஜய் ஆண்டனி அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருப்பாரு. அண்ணாமலை இதை மாதிரி இந்த தேர்தலில் ஒரு ரூபாய் நான் யாருக்கும் கொடுக்க போறது கிடையாது, 5 பைசா நான் இந்த தேர்தலுக்கு செலவு பண்ண போறது கிடையாது, ஓட்டு போடுங்க சொல்லிட்டு நான் யாருக்குமே காசு கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும் போதுதான் திரு விஜய் ஆண்டனி அவர்கள் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. சோ இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. விஜய் ஆண்டனி அவர்கள் மறைமுகமாக அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. கடைசியாக இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க. இதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
வரேம்மா, வரேன், இருக்கு இருக்கு, அடுத்தது இருக்குமா, இருமா இருமா, சொல்றேம்மா, வெயிட் பண்ணுமா. எடுத்தோடனே 1000 ரூபா தானே வரேம்மா, நான் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். ஏமா தலைவர் வாக்குறுதி கொடுத்தா சொல்றத செஞ்சிருக்காரா இல்லையா? நான் ஒண்ணு ஒண்ணா வரேன், ஒண்ணு ஒண்ணா வரேன். எனக்கு புரியுது, உங்க கோபம் புரியுது, மைண்ட் வாய்ஸ் கேக்குது.
தம்பி நீங்க பேசாம நான் சொல்றதை கேளுங்க, நான் தீர்வு கொடுக்குறேன். தம்பி தம்பி நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. தம்பி இங்க திரும்பி பாருங்க. ராஜா ராஜா திரும்பி பாருங்க. 5 நிமிஷம் 5 நிமிஷம் அண்ணாமலை என்ன சொல்றதை நீங்க கேட்கணும்.
அண்ணாமலை நம்ம மரியாதை இருக்கா? 35 வருஷமா உங்களுக்கு யாரும் செய்யல. இப்ப நான் செஞ்சு கொடுக்கறேன்னு உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்க போறேன். நீங்க 5 நிமிஷம் கேட்கணும், எப்படி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்ல போறேன். நீங்க 5 நிமிஷம் கேளுங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, எதுவும் பேசாதீங்க, சொல்றதை மட்டும் கேளுங்க. நான் சொல்லி திருப்தி இல்லைன்னா சண்டை போடுங்க.
உதயநிதி மக்கள் கேள்விக்கு உளறிய சம்பவமும் அண்ணாமலை மக்களுக்கு அழகாக புரிய வைத்த தருணமும் யார் தெளிவான தலைவர் அப்படி மாதிரி கேட்டு இந்த ஒரு கிளிப்பிங்கை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கிருந்த மக்கள் எல்லாருமே தொடர்ந்து இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றல, அது குறித்து தான் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா தட்டு தடுமாறி உளறி ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு தெளிவா பேசியிருக்காரு பாருங்க. உங்களுக்கு தெளிவான தலைவர் வேணுமா இல்லைன்னா உளரக்கூடிய தலைவர் வேணுமா அப்படி மாதிரி கேட்டு இந்த ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. நீங்க முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவான தலைவர் வேணுமா இல்லைன்னா என்னமோ ஏதோ சொல்லிட்டு உளறிட்டு இருக்கக்கூடிய தலைவர் வேணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளவுதான் guys இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.